வணக்கம் நண்பர்களே, தெருக்கூத்து வீடியோக்களை தொடர்ந்து காணவும் உங்களை வந்தடையவும் Tamilan Therukoothu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி.
பச்சை குமரே
போய் எழுப்பிட்டு வராங்க.
இப்ப வயிறு பசி.
பையன்தான் அவங்ககிட்ட காசு கொடுத்து அனுப்பிங்கிற, நீ தான் போண்டா வாங்கினு வர சொன்னிய, அதனால காசு கொடுத்து அனுப்பிங்கிற வந்துருவான்.
சாமி, இப்படி கைனி கைனியா பெருசு, வெயில் வேற உச்சிக்கு வந்துருச்சு. இப்படி இந்த நெகமெல்லாம் நோவுது, தண்ணி இல்லாத.
தண்ணி இல்லாத.
தண்ணி தான் போட்டு விடுறது மோட்டரு.
ஏ பையா, வர வழியில அப்படியே போண்டா வாங்கிட்டு மோட்டர் போட்டு வாடா. போட்டுருவான் போட்டுருவான் போட்டுருவான்.
போட்டுருவானா? ஏடிப்புடா, எங்கடி இந்த புள்ள ஒண்ணு ஒண்ணு இருந்துச்சுங்க?
ஏடி அது
மிளகு பாட்டியோட ஒரு மூளை தலைய வச்சு இருந்துச்சு, சிட்டுக்குருவியோட வாய் இப்படி இருந்துச்சு.
அதான் அந்த பிள்ளைக்கு அடிக்கடிக்கு அதிக நோவு மச்சி மேலே உட்காந்து சரியா இருந்தாலும் இங்கெல்லாம் மாட்டாங்குது.
ஓடுது ஒரு மாதிரிக்குமா? சரி, அப்படியே கூட கேட்டோம். ஏன் முதலே இல்லையா இது கணக்கு புள்ள இல்லையா?
முதல்ல இருக்கிற எலி இல்ல, கணக்கு அது இல்ல, முதலாளி இல்ல, கணக்கு
கணக்கு புள்ள இல்லையா?
அதேதான் அதேதான்.
அந்த தண்ணி அங்க வரல கைனிக்கு.
மோட்டர் கூட போட்டு விட்டேன் நானா.
மோட்டர் நீனா போய் போட்டு விட்டு வா, கைய ஒண்ணுத்துக்கு உதவல. ஏலிய அந்த புள்ள எங்கடி போயினுங்க, என்னடி ஆயினுங்க?
ஏடி அக்கா,
எதனா ஒருத்தரை கூட்டிட்டு போயிட்டா என்ன கதி ஆவறது?
அதான் ஆமாடி, நான் என்னடி பண்ணாலும் ஆனா உன் மேலே பாதி பாதி பேசின்னு வந்துட்டியா?
என்ன பேரு கெட்டு போய் மாதிரி சக்காத்தீங்களே. எங்க போயினுவா?
இல்ல பாத்ரூம் போயிடுவாளா?
எவ்வளவு நேரம் போவா? ஒரு கைனியே பெருசு ஆகி போச்சு.
அவ ஒரு போதா கூதிடிய வேலை முடிட்டு அப்புறம் வரலாம் போவா.
ஏய்,
மோட்டர் போடுறாங்க.
ஏன் சாமி?
ஏமா இதெல்லாம் நியாயமா இல்லையா?
என்ன மோட்டர் போட போட தண்ணி வரல, இவங்க ரெண்டு பேரும் வந்துங்கிறாங்க. சாப்பாடு எங்க?
சாப்பாடு எடுத்து வராங்களா பாரு. மோட்டர் உங்களுக்கு
நான் சுவிட்ச் எடுத்து வச்ச மொத்து பாரா
வச்சுக்கிறாங்க ரெண்டு பேரும்.
கையெடுத்து சுவிட்ச் வைக்கிறதுக்குள்ள நீ வந்துட்ட.
வாடா
எங்க வச்சீங்க தண்ணிய? சுவிட்ச் மேல.
சுவிட்ச் மேல கை எடுத்து வச்சு வந்துட்டாரு.
ஏ சாமி கணக்குல பாய் போட வந்தீங்களா இல்ல வயிற்றுக்கு சோறு போட வந்தீங்களா?
சொல்லம்மா. இந்த கிளம்ப வந்தா நான் என்னன்னு சொல்றதுன்னே தெரியல. இந்த பையனை மோட்டர் போட அனுப்புனேன், இந்த பிள்ளை எதுக்கு போச்சாங்க?
அந்த புள்ள ஒண்ணுக்கு போயிட மாட்டேங்குது.
நான் ஒண்ணுக்கு போனேன் சாமியா, அவன் கூட்டின்னு போயிட்டான். அப்படியே அவன் கையை பிடிச்சி இழுத்துட்டு போயிட்டான்.
கைய புடிச்சு எடுத்துட்டு போயிட்டானா? பரவாயில்லையே,
ஏண்டா
சீனை பிடிச்சானா இழுத்துன்னு போயிட்டான்.
புள்ள நல்ல புள்ளதான். போய் குடுக்காத புள்ள இது மாதிரி கூட்டி போய் கெடுத்து புட்டா கூலிக்கு வந்த தாவு அது புள்ளி யாரும் கட்டுவாங்களா?
ஐயோ,
கட்டிக்குவாங்களா? கட்டிக்குவாங்களான்னு கேக்குறோம். பண்ணுவியா இது மாதிரி? இன்னைக்கு பண்ணுவியா?
மாட்டோமா?
ஏண்டா உங்ககிட்ட கூலிக்கு வந்தா கூலி வாங்கி போட்டு பசங்களே இது மாதிரி பண்ணுவீங்களா?
ஐயோ ஐயோ மாமாட்டோம்.
போவியா? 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 என்ன பழக்கம்? வேலைக்கு வந்த வேலையை பாத்தீங்கன்னா
அவன் வேலையும் வேணாம், ஒரு கூலி வேணாம், வாயக்கடா
எங்க போறப்ப இவங்களை விட்டு போனா என்ன வேலை செய்ய போய் யாரு கத்து கொடுக்குறீங்க?
அழகரா போக மாட்டான்.
போவியா? தவறு பண்ணி தவறு தானே, தவறு தானே.
ஆமா தவிர்த்தான்.
இந்த மாதிரி பண்ணுவியா?
பண்ண மாட்டேன்.
போவியா?
ஆமா பண்ண மாட்டேன்.
இது மாதிரி பண்ணுவியா நினைக்க?
இதுக்கு மேல
ஏ கணக்கு புள்ளே,
அன்னைக்கு ஆமா நீ வேற எது எருப்பு கலந்த
இந்த மாதிரி கணக்கு இல்ல ஒண்ணு அவன்
ஏய் வந்தது தவறு, மேல அடிச்சு போடுவோம்.
என்ன பேசுற?
வாங்க. இப்ப சாப்பாடு வாங்கிட்டு வர சொன்ன, சாப்பாடு வாங்கிட்டு வந்தியா?
சொல்றதா காசே கொடுத்தா என்ன காசு
யோ அவங்கிட்ட தான் கொடுத்தான். யோ காசு கொடுத்தனே, காசு கொடுத்தியா? நீ எப்படா காசு கொடுத்த கொட்டு வாங்கின? நான் நோட்டு கொடுத்தனே தெரியலையா? அதுக்கு நான் சூத்து கொடுத்தனே தெரியலையா?
நியாயமா இது?
நோட்டு கொடுத்ததுக்கு சூத்து கொடுத்தது சரியா போச்சான்.
சாப்பாடு வாங்கிட்டு வர சொன்னதுக்கு
யோ யோ காலா கூட குடிச்சுக்கிற புரியாமா? நீ போட, எனக்கு காசு கொடுக்கல. நீ யா எங்கிட்ட வந்து சரியா போச்சு போட. ஐயோ போச்சா?
ஏடா
முதலாளியா? ஐயோ யோ கணக்கு புரியல பாலா சாமியா.
அவங்கள வேலை செய்யறது வேலை செய்ய வீட்லயும் பாய் போட்டு படுத்துருப்பாங்க.
சரி இதுக்கு மேல நீ ஏன்டா காசு போட்ட? நான் தான் இடுப்பு கொடுத்து உழைச்சு காசு கொடுத்ததுக்கு இடுப்பு கொடுத்ததுக்கு சரியா போச்சு போடா.
ஐயா உன்ன மாதிரி ஆளுங்களை கூலி ஆளு வேலைக்கு வச்சு அவள் தான்.
ஏக்கா
எக்கா கக்கா நீட்டி போட்டுருவோம் தலைமால.
ஏமா வேலை முடிஞ்சா?
இப்ப வேலை முடிச்சு கணக்கு.
ஏமா ஒரு 500 ரூபாய் கொடுத்துருவோம், ஒரு 250 ரூபாய் கூடாமா? வர கூலி வேணாம் கையில் அடி.
இப்ப நாளையில இருந்து எங்களால வேலைக்கு வர முடியாது.
ஏமா சரி.
நோம்பு போட்டாச்சு, செல்லியம்மா நோம்பு போட்டாங்க.
ஓஹோ, நீங்க 7 8 நாள் பண்ணுவீங்க.
நோம்பு முடிஞ்சாதான் வேலைக்கு வர முடியும்.
சரி.
இந்த நோம்பெல்லாம் முடிச்சிட்டு வந்து வேலை செஞ்சிருங்க. இப்ப முடிஞ்ச அளவுக்கு நாங்க வேலை செஞ்சுட்டுங்க.
சரி.
இன்னும் ஒரு 4-5 கைனி இருக்குது.
சரி.
இத வந்து நாளைக்கு முடியாது. அதனால ஒரு வாரம் கழிச்சு வரங்க செல்லியம்மன் நோம்பெல்லாம். நாங்களாம் சரியான வேலையெல்லாம் செய்யணும்.
சரி.
அதனால கணக்கு கொஞ்சம் சேர்த்தி கொடுத்தீங்கன்னா ஒரு 1 லட்சம்ன்றது 1.5 லட்சமா கொடுத்தீங்கன்னா அப்புறமா இன்னும் இருக்கிற வேலையை வந்து செஞ்சிருவாங்க.
ஒப்பந்தம் ஒப்பிங்கிறது இப்படி ஒப்பிங்கிறீங்க. இன்னும் ஒரு ரெண்டா ஒரு நாள் வேலை கீது. மீதி இப்ப பணத்தை கொடுத்தா பண்டிகை பண்ணிட்டு வந்தோம்.
பாத்ரூமுக்கு போலாமா?
ஆமா
போலாமா? வாய் வைக்கலாமா?
முதலாளி கேட்கணுமா? முதலாளி கேட்கணும்.
புள்ளலே, நீ எங்க பக்கம் வந்தீங்கன்னா கூட ஏதோ கிழிஞ்சி சட்டை அன்னைக்கு காய் மாசம் போய் எடுத்த மாதிரி எடுத்து கொடுக்குவோம்.
ஆடா கிளி சட்டை போட்டு வந்தா கூட காய் மாசம் மாத்தி எடுத்துன்னு வந்துருவோம் நானே. இருந்தாலும் முதலாளி கேட்கறேன், பணம் அவர்கிட்ட இருந்து வாங்கி கொடுத்துடணும்.
கொஞ்சம் கேட்டு சொல்லு.
சாமி பண்டிகை வந்து சாமி,
முதலாளியா
ஏ கணக்கா,
இல்லையம்மா முதலாளி
ஏய் கணக்குள்ள,
முதலாளியா
நான் அதெல்லாம் எனக்கு உடம்பு தெரியாம ஆகி போச்சு.
ஏய் கணக்கா.
முதலாளியா,
ஆமா, இப்ப என்ன கேக்குறீங்க?
இந்த கூலி பொம்பளைங்க எல்லாம் வந்து வேலை செஞ்சுட்டாங்க.
வேலை செஞ்சு முடிச்சுட்டாங்களா?
ஆமா,
நல்லா பயிர்ல களைய பறிச்சுட்டாங்களா?
பையெல்லாம் குத்தி விட்டுட்டான்.
குத்திக்க விட்டுட்டியா?
ஏன்னா கூலி நம்மளுக்கு வந்து செய்ய ஒழுங்கா வேலை செய்ய மாட்டாங்க.
அப்படி நம்ம காசு கொடுக்கறவங்களா இருந்தா தானே, நம்ம வேலையை கொடுத்தானே வாங்குறோங்க.
ஆமா, அதனால குத்தி போட்டுட்டான். முடிஞ்ச அளவுக்கு வேலையில செஞ்சுட்டாங்க.
செஞ்சுட்டாங்களா?
இப்ப அவங்க என்ன செஞ்சுக்கிறாங்கன்னா பண்டிகை போட்டாங்களாம்.
என்ன பண்டிகை?
அவங்க ஊர்ல பண்டிகை.
யாரை கேட்டுறா?
இது அவங்க ஊர் தான், அவங்களுக்கு தான் கேட்கணும்.
யாரை கேட்டு பண்டிகை போட்டாங்க இவங்க? முச்சுண்டாபுரி எல்லாம் யாருது?
உழுது.
என்னுடைய நிலம், என் நிலத்துக்கு பக்கம் தான் இருக்குது.
ஆமா ஆமா,
அந்த முச்சுண்டாபுரியில செய்யணும் செல்லியம்மா நோம்புனா என்னை கேட்கணுமா வேணாவா?
ஆமா, அந்த 7 கிராம் மூணு சேர்ந்ததுல.
எனக்கு சேர்ந்தது தானே.
ஆமா,
என்னை கேட்காம யாரை கேட்டு இவங்க போட்டாங்க?
இவ கீழ் செல்வாதி கேட்கிய.
பார்த்தா தெரியலையோ, கண்ணியே தெரியல அவளுக்கு.
ஆமா, இவ மேல் செல்வாதியா.
வணக்கம் சாமி.
போ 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 போ. இவ பேரு
ஆமா,
என் பேர் குப்பம்மா.
உப்பம்மா. சரி. ஏய் கணக்கா, ஒவ்வொரு ஆளா வந்து காசு வாங்கி போக சொல்றாங்க.
ஏ கோயிலாமா, முதலாளி காசு கொடுக்குறாங்க, வாங்கிக்காமா.
என்ன இது இந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் முன்ன கொடுத்துருக்கு பாவம்.
அப்படியா முதலாளியா?
வாங்கி போட்டு நான் கிடைச்சான்னு சேர்த்து கீத்தி வாங்கி போய் ஆளுக்கு 10 சேர்த்தாலும் போதும்.
அங்கதான் ஆரம்பிச்சு
வாங்க, வாங்கடி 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 வாங்கடி, ஒவ்வொருத்தையும் வாங்க வாடி.
இவ சின்ன பிள்ளை கேட்டாதான் என்ன ஜாஸ்தியா கொடுக்குவாங்க.
இவனுக்கே முன்ன கொடுக்கணுமா?
இவனுக்கு முன்ன கொடு.
கொடுத்துட்றான்.
சாமி
எந்த சாமின்னு? சாமி அங்க சாமி.
கூலி கொடு சாமி, கூலி கொடு சாமி. உழைச்சதுக்கு அதை உழைச்சது கூலி கொடு சாமி.
கூலி கூலி. ஏய், காசு கொடுக்காத போக மாட்டியா?
இல்ல பாருதுல நீ கூலி கொடுத்தாதான் போகுது.
யாரே கேட்டீங்க? ஏய் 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 ஏய்
நீ நல்லாவே இருக்க மாட்டே. நாசமா போயிருந்தா.
ஏன் சாமி
கவுண்டர
அப்பா பணிவே பாரு, இவன் காசு வாங்காம போக மாட்டாவா?
வணக்கம் கவுண்டர. சாமி எனக்கு புள்ளிங்க குட்டி தான் இருக்குது சாமி.
ஏய், யாரை கேட்டு படிங்க? புள்ளிங்க குட்டிங்களா?
துணி தைக்கணும், மாரியம்மன் நோவு போட்டுங்குது சாமியா.
யாரு யாரை கேட்டு புள்ள பார்த்தா? யாரை கேட்டு புள்ள பார்த்தா?
ஐயோ தவறா சாமியா,
ஏய், ஏன் உனக்கு காசு கொடுக்கல போக மாட்டியா?
போக மாட்டேன் சாமி.
யாரைய கேட்டு சொல்லியாம நோம்பு போடுங்கிறீங்க? யாருது அந்த நிலம்?
சாமியா எங்க ஊர்ல போட்டு இருக்காங்க சாமியா.
ஏய், யாரு தெரியும் அந்த நிலம்?
எஜமானே நீ பூஜை போய் சாமியா.
எங்க நிலம் தானே? எனக்கு போடியா.
சாமி சொல்லு சாமியா.
உன் வாய் காமிக்காத, உனக்கு வாய் காமிச்சா எனக்கு ஆவறதில்ல. அது மாதிரி இருக்குது உன் வாய். கூலி இல்ல, அதுவும் இல்ல. நியாயமா சொல்ற, ஓடி போயிட்டுனா போயிடணும், ஓடுனா ஓடிடணும். ஓடி ஓடி.
கூலி கொடுத்தாச்சு.
யாரு?
கொஞ்சம் ஏமாதான் கொடுத்துட்டு வருவாங்களான்னு அவங்களாம் மோசமான கூட்டி மகாராஜா வந்தாரா?
காசும் கிடையாது, காசும் கிடையாது, நோட்டும் கிடையாது, பணமும் கிடையாது. எழுதே நிலம், எழுதே சாமி, நானே கடவுளு. என்னதான் கும்பிட்டா கும்பிட்டு கும்பிடு.
அவனை அடிக்க மாட்டான்.
யா
35 ரூபா சோத்துல அடிப்பாமா?
ஐயா நானே ராஜா இப்ப.
நம்மளது நல்லா.
என்ன அப்பா ஐயா, யாருக்குமே காசே கொடுக்க கூடாது.
பண முதலியடி
என்னடா பணிவு பையா.
அவங்க வீட்டுக்காரர் மாதேசி, அவன் ஐம்பத்தொன்னுங்கிற காசி.
என் பேரு மாதேசி, எங்க மகன்கிறது
அவங்க வீட்டுக்காரன் பேரு மாதேசி, அவன் 51 காசி.
அவங்க பேரு. சரி சரி, அப்ப கொடுத்து அனுப்புறேன்.
தம்பி முனிரத்னா, நான் ஆளு சரியில்லைன்றது உனக்கு ஒண்ணும் முழுசா தெரியாதுன்னு நினைக்கிறோம்.
எழுதி யாரையாவா? ஆமா,
யாருக்கா வந்து ஏன்னா பேரு ஏன்டா கூலி வாங்கி பையனே?
யாரு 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 யாரு?
அவங்க
சொன்னாமா?
முதலியாடி இந்த கூட சம
எட்டானில பேசு, எட்டானில்.
என்ன சமயம் முன்னெல்லாம் நல்லா இருந்துச்சு, உடம்பு பெருமை இழைச்சு போயிட்டு மாதிரி இருக்குது.
கொஞ்சம் கை வேலை அதிகம் வருது.
அப்ப நான்
கை வேலை என்ன கை வேலை?
கை வேலை அதிகமா அடிக்க அடிக்க
காசு என்றது கையில.
நீ கூட நல்லா பேசுறா பையா.
மகாராஜா உனக்கிட்ட.
யாருக்கு வேலை செய்யறா? அப்ப நல்லா பேசணும். ஏய்
அதனால சமயம் எங்க ஊர்ல செல்லியம்மா நோம்பு போட்டுக்கிறாங்க சாமி, செல்லியம்மா நோம்பு.
செல்லியம்மன் நோம்பு.
அதனால கஜாயத்தை இடிக்கணும் சாமி, விளக்குமா சுடணும் சாமி.
யாவையா?